ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. தீபாவளி ஸ்பெஷல் மூணு விதமான காரம் ரெசிபிஸ் தாங்க பார்க்க போறோம். ஸ்வீட் ஸ்டால் ஸ்டைல்ல நல்ல மொறு மொறு மிக்சர், கிறிஸ்பியான தட்டை, கரக் முறுக்குன்னு இன்ஸ்டன்ட் பாசி பருப்பு முறுக்கு மூணுமே ரொம்ப ஈஸியா வீட்லயே ரெடி பண்ணிடலாம். இந்த தீபாவளிக்கு கடைகள்ல வாங்காம இந்த மாதிரி வீட்லயே செஞ்சு பாருங்க. ரொம்ப டேஸ்டாவும் வீட்ல இருக்கிறவங்க எல்லாமே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. தீபாவளிக்கு மட்டும் இல்லாம வீட்ல ஸ்நாக்ஸ் இல்லாதப்ப இந்த மாதிரி செஞ்சு வச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. இப்ப இந்த மூணு விதமான பலகாரங்களை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க.
ரொம்ப டேஸ்டியா மொறு மொறுன்னு இந்த பேக்கரி ஸ்டைல் மிக்சரை இப்ப எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. மிக்சர் செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் பூந்தி பொரிக்கிறதுக்காக நான் இந்த கப்ல ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு வந்து பாத்திரத்துல சேர்த்துக்கிறேன். கால் கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். ஒரு கப் கடலை மாவு, கால் கப் அரிசி மாவு சரியான அளவுல இருக்கும். அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இது கலருக்காக தான், உங்களுக்கு வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அரை டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூனுக்கும் கம்மியா பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாங்க. பேக்கிங் சோடா இல்லைன்னா குக்கிங் சோடா எது வேணாலும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நான் மெஷரிங் கப்ல ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு வந்து சேர்த்திருக்கேங்க. நீங்க கப்போ டம்ளரோ எது வேணாலும் வீட்டுல இருக்கிறது யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா மாவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்து நம்ம தோசை மாவு பதத்துக்கு மாவை நல்லா மாவை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்ப லூஸாவும் இருக்கக்கூடாது, ரொம்ப டைட்டாவும் இருக்கக்கூடாது. நமக்கு தோசை மாவு மாதிரி இருக்கணும். அதாவது நம்ம பஜ்ஜி மாவு பதத்துல இருந்தாலும் கரெக்டா இருக்கும். நம்ம எடுத்த அளவுக்கு எனக்கு கரெக்டா ஒரு அரைக்கப் அளவுக்கு தண்ணி தேவைப்பட்டதுங்க. பாருங்க, ஒயர் விஸ்க் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். கொஞ்சம் கூட கட்டி இல்லாம நல்லா கலந்து விட்டேன். இந்த அளவுக்கு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு மாவோட கன்சிஸ்டன்சி பார்த்தா தெரியும். ரொம்ப தண்ணியா இருந்தாலும் பூந்தி வந்து எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிரும். ரொம்ப கெட்டியா இருந்தாலும் நமக்கு பொரிச்சு எடுத்ததுக்கு அப்புறம் சாஃப்டான மாதிரி ஆயிடும். இப்போ இந்த மாதிரி நல்லா கரைச்சிட்டேன். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். மிக்சருக்கு ஓமப்பொடி ரெடி பண்ணணுங்க. அதுக்காக ஒரு கப் அளவுக்கு கடலை மாவை மிக்சிங் பவுல்ல சேர்த்துக்கிறேன். கால் கப் அளவு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். ஓமப்பொடிக்கும் நான் பூந்திக்கும் ஒரே அளவுல தான் எடுத்திருக்கேன். அரை டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூனுக்கும் கம்மியா பெருங்காய பொடி சேர்த்துக்கிறேன். ஒரு பிஞ்ச் அளவு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாங்க. ரெண்டு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம சேர்த்த பொருள் எல்லாத்தையும் ஃபர்ஸ்ட் ஒரு வாட்டி நல்லா கலந்துட்டு இதோடவே கொஞ்சம் கொஞ்சமா தண்ணியை தெளிச்சு விட்டு நல்ல சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சுக்கலாங்க. நல்லா சாஃப்டான மாவா பிசைஞ்சுக்குவோம். பாருங்க, நல்லா கலந்து நல்லா பிசைஞ்சிட்டேன். தண்ணி அதிகமா தேவைப்படாது, நமக்கு கால் கப்புக்கும் கம்மியா தான் தேவைப்படும். தண்ணி தெளிச்சு விட்டே நீங்க வந்து பிசைஞ்சுக்கோங்க. ஒவ்வொரு மாவு தண்ணி அதிகமா குடிக்கும், ஒரு மாவு கம்மியா குடிக்கும். அதனால நல்லா தண்ணி தெளிச்சு விட்டே இந்த மாதிரி கலந்துக்கோங்க. பாருங்க, நம்ம ஓமப்பொடிக்கு மாவு வந்து பிசைஞ்சிட்டேன். இந்த மாதிரி நல்லா சாஃப்டா பிசைஞ்சுக்கோங்க.
இப்போ ஓமப்பொடி ரெடி பண்றதுக்காக நான் இந்த மாதிரி குட்டி குட்டியா ஹோல்ஸ் இருக்கிற தட்டு வந்து எடுத்து வச்சிருக்கேன். இப்போ முறுக்கு பிடியில அதை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற மாவை உள்ள ஆட் பண்ணிக்கலாங்க. முறுக்கு பிடி முக்கால் அளவு இருக்கிற மாதிரி சேர்த்துக்கோங்க. அதிகமா சேர்த்துட்டீங்கன்னா பிழிய கஷ்டமா இருக்கும். அவ்வளவுதான். இப்போ ஓமப்பொடியை ஃபர்ஸ்ட் நம்ம போட்டு எடுத்துடலாம். கடாயில ஆயில் சூடுபடுத்தியிருக்கேன். ஹை ஃபிளேம்ல வச்சு ஆயில் வந்து சூடுபடுத்தி இருக்கேங்க. ஓமப்பொடி போடும் போது மீடியம் ஃபிளேம் கொண்டு போயிட்டு போட்டதுக்கு அப்புறமா ஹை ஃபிளேம்ல விட்டுருங்க. நமக்கு டக்குன்னு வெந்து வந்துரும். இப்போ நம்ம ஓமப்பொடியை புழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ நான் ஒரே இதில் ஃபுல்லாகவே புழிஞ்சு விட்டுட்டேன். நான் பெரிய வடைச்சட்டி வச்சிருக்கிறனால ஒரே இதில் கரெக்டாக ஆயிடுச்சு. நீங்கள் சின்ன கடாயில் போட்டு பொரிச்சு எடுக்கிற மாதிரி இருந்தால் ரெண்டு வாட்டி போட்டு பொரிச்சுக்கோங்க. இப்போ நான் ஒரே இதில் சுற்றி விட்டுட்டேன். சுற்றி விட்டோடனேயே உடனே திருப்பி விடாம ஒரு ரெண்டுலேருந்து மூணு செகண்ட் அப்படியே விட்டுருங்க. ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஸ்லோ ஃப்ளேம்ல வச்சிட்டிங்கன்னா எண்ணெய் குடிச்ச மாதிரி இருக்கும். பாருங்க, இப்போ ஒரு சைடு நல்லா வந்து நமக்கு வெந்திருக்கு. மெதுவாக திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டுட்டேன். இப்போ ரெண்டு சைடுமே நல்லா வெந்து நமக்கு சலசலப்பு அடங்கினதுக்கு அப்புறமா வெளியே எடுத்துக்கலாம். உங்களுக்கு எடுக்கும் போதே தெரியும் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் ஓமப்பொடி. ரெண்டு சைடும் திருப்பி போட்டு திருப்பி போட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கலாங்க. பாருங்க, இப்போ நம்ம ஓமப்பொடியை நல்லா ஃப்ரை பண்ணிட்டு ஆயிலோட சலசலப்பெல்லாம் நல்லா அடங்கிடுச்சு. கம்ப்ளீட்டா அடங்கினதுக்கு அப்புறம் வெளியே எடுத்துருவோம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நல்லா கிறிஸ்பியா வந்திருக்கு. வெளியே எடுத்துட்டேன். இப்போ நான் ஒரு பாத்திரத்துல வந்து சேர்த்துக்கிறேங்க. எக்ஸ்ட்ராவா இருக்கிற ஓமப்பொடி எல்லாத்தையும் இந்த மாதிரி வெளியே எடுத்துடலாம். அவ்வளவுதான். இப்ப நம்ம வந்து பூந்தி வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பூந்தி பொரிக்கிறதுக்காக இந்த மாதிரி ஹோல்ஸ் இருக்கிற ஜல்லடை கரண்டி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா பூந்திக்குன்னே நம்ம இந்த மாதிரி கரண்டி விற்கிறாங்க, இந்த கரண்டியும் வந்து நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்னைக்கு பூந்தி கரண்டி யூஸ் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். ஸ்டவ் வந்து ஹை ஃபிளேம்ல தான் இருக்கணும். அப்பதான் பூந்தி பொரிச்சு எடுக்கும் போது நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியா கிடைக்குங்க. இப்ப ரெண்டு கரண்டி மாவை பூந்தி கரண்டியில சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுறலாம். இப்ப ஃபுல்லா நான் வந்து தேய்ச்சி விட்டுட்டேன். மெதுவாக அப்படியே தட்டினோன்னா எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவெல்லாம் வந்து கீழே விழுந்துரும். இப்போ அவ்வளோதான். பூந்தியும் போட்டோன்னே நம்ம வந்து டச் பண்ணாமல் ஒரு ரெண்டு செகண்ட் கழிச்சு மெதுவாக வந்து கலந்து விட்டுக்கலாம். நல்லா ஆயிலோட சலசலப்பெல்லாம் அடங்கினதுக்கு அப்புறமா வெளியே எடுத்துக்கலாங்க. ஆயில் சலசலப்பு அடங்குறதுக்கு முன்னாடி எடுத்துட்டீங்கன்னா பூந்தி வந்து கிறிஸ்பியா இல்லாமல் வதக்கு வதக்குன்னு இருக்கும். நல்லா இந்த மாதிரி எடுத்து விட்டு எடுத்து விட்டு எல்லா சைடும் பூந்தி வந்து கிறிஸ்பியா புரியிற அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கலாம். பாருங்க, இப்போ பூந்தி நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. ஆயிலோட சலசலப்பெல்லாம் கம்ப்ளீட்டா அடங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து பொரிச்ச பூந்தி எல்லாத்தையும் வெளியே எடுத்துடலாங்க. எடுத்துட்டு நம்ம ஓமப்பொடியோடவே நான் சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லா பூந்தியையும் நான் ஃப்ரை பண்ணி வெளியே எடுத்துட்டேங்க. அவ்வளோதான், இப்போ இருக்கட்டும். இப்போ அதே ஆயில்ல அரைக்கப் அளவு வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். பச்சை வேர்க்கடலை தான் சேர்த்துருக்கேன். நீங்க ஃப்ரை பண்ண வேர்க்கடலையா இருந்தா சேர்த்து ஒரு ரெண்டு செகண்ட்லயே ஃப்ரை பண்ணி வெளியே எடுத்துருங்க. பச்சை வேர்க்கடலைங்கிறனால ஃப்ரை ஆகிற கொஞ்சம் டைம் ஆகும். நல்லா கலந்து விட்டு கலந்து விட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அவ்வளவுதான். இப்ப கடலையும் பாத்தீங்கன்னா நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. பாருங்க, ஆயிலோட சலசலப்பெல்லாம் அடங்கி நல்ல கலர் வந்துருச்சு. இப்ப கடலையும் வெளியே எடுத்துடலாம். எடுத்துட்டு பூந்தி ஓமப்பொடியோடவே வேர்க்கடலையும் சேர்த்துக்கலாங்க. ஆயில் நல்லா ஹீட்டா இருக்கு. ஒரு கை அளவு முந்திரி பருப்பை சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையுமே தனித்தனியா நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்தோம்னா தான் கரெக்டா இருக்கும். முந்திரியும் பாத்தீங்கன்னா நல்லா ஃப்ரை ஆயிடுச்சுங்க. வெளியே எடுத்துடலாம். மிக்சரோடய ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ அரை கப் அளவு பொட்டுக்கடலை சேர்த்து அதே போல ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. பொட்டுக்கடலையும் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு, வெளியே எடுத்துடலாம். பூந்தியோடவே சேர்த்துக்கிறேன். இப்போ ஆயிலை வந்து ஸ்லோ ஃப்ளேம் கொண்டு போயிட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை போட்டு ஒரு செகண்ட்லயே வெளியே எடுத்துருங்க, சீக்கிரமாவே ஃப்ரை ஆயிடும். அவ்வளவுதான், கருவேப்பிலையையும் ஆட் பண்ணிக்கலாம். கடைசியா ஒரு கை அளவுக்கு பூண்டு வந்து சேர்த்துக்கலாம். தோல் உரிக்காம அப்படியே தான் சேர்த்திருக்கேன். நல்லா ஃபிளேவர் கொடுக்கும் நம்ம மிக்சருக்கு. இப்ப பூண்டையும் பாத்தீங்கன்னா நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். பாருங்க, பூண்டும் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. அவ்வளவுதான். உங்களுக்கு வேணும்னா இதுலயே வெள்ளை அவல் கூட நீங்க ஃப்ரை பண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து மறந்துட்டேன், அதனால சேர்க்கல. உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்க வந்து கடலை, பொட்டுக்கடலை எல்லாம் சேர்த்துக்கலாம். நம்ம இஷ்டம் போல எக்ஸ்ட்ராவா கூட ஆட் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும். அவ்வளவுதான். நம்ம பொரிச்ச எல்லா பொருளையும் மிக்சிங் பவுலுக்கு நான் மாத்திக்கிறேங்க. இப்ப நம்ம ஓமப்பொடியை மட்டும் லைட்டா கை வச்சு அப்படியே ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். லைட்டா மட்டும் உடச்சு விட்டோம்னா போதும், ரொம்ப பொடி பொடியா பண்ண வேண்டாம். பாருங்க, நல்லா உடச்சு விட்டுட்டேன். இப்போ எல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இதோடவே அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா காரம் சாப்பிடுவீங்கன்னா எக்ஸ்ட்ராவா கூட நீங்கள் மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சூடாக இருக்கும் போதே உப்பு மிளகாய் தூள் போட்டு நல்லா கலந்துருங்க. இப்போ நல்லா கலந்துட்டேன். அவ்வளோதான், ரொம்பவே டேஸ்டியான பேக்கரி ஸ்டைல் மிக்சர் சூப்பராக ரெடிங்க. செம்ம கிறிஸ்பியாக நல்லா மொறு மொறுன்னு டேஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக இதே போல் நல்லா மொறு மொறுன்னு பேக்கரி ஸ்டைல் மிக்சரை நீங்களும் இந்த தீபாவளிக்கு இதே போல் ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்பவே டேஸ்டியான இந்த தட்டைய தீபாவளிக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. தட்டை ரெசிபி நல்லா டேஸ்டா வரக்காக ஃபர்ஸ்ட் மிக்சி ஜார்ல ஒரு டேபிள் ஸ்பூன் பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு இன்ச் இஞ்சி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி விதை சேர்த்துக்கலாம். அஞ்சு வரமிளகா ஆட் பண்ணிக்கலாம். உங்க காரத்துக்கு ஏத்த மாதிரி நீங்க மிளகா சேர்த்துக்கோங்க. நான் மீடியமா இருக்கிற மாதிரி சேர்த்திருக்கேன். இதோடவே ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்காம ரொம்பவும் பவுடர் ஆக்காம ஒரு அளவுக்கு மீடியமா நமக்கு இருக்கிற மாதிரி அரைச்சுக்கலாம். பாருங்க, நம்ம சேர்த்த பொருள் எல்லாத்தையும் இந்த மாதிரி அரைச்சிட்டேன். இது அப்படியே இருக்கட்டும். தட்டை செய்யறதுக்காக ரெண்டு கப் அளவுக்கு அரிசி மாவை ஜல்லடையில சேர்த்துக்கிறேங்க. இடியாப்ப மாவு, கொழுக்கட்டை மாவு எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நீங்க கடையில வாங்கின மாவு கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் வீட்டுல அரைச்ச மாவு தான் வந்து யூஸ் பண்ணிருக்கேன். மாவு எப்படி அரைக்கிறதுன்னு வீடியோ போட்டிருக்கேங்க. அதோட லிங்க்கும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. இல்லைன்னா நீங்க கடையில வாங்கின நார்மலான அரிசி மாவே யூஸ் பண்ணிக்கலாம். இதோடவே ஒரு கப் அளவு கடலை மாவு சேர்த்துக்கலாம். நல்லா சலிச்சு எடுத்துக்கலாங்க. பாருங்க, நம்ம சேர்த்த அரிசி மாவு கடலை மாவை நல்லா சலிச்சுட்டேன். இப்போ ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்ப நல்லா கலந்து விட்டுட்டேன். அவ்வளவுதான், இருக்கட்டும். பாத்திரத்துல எந்த கப்ல நம்ம அரிசி மாவு கடலை மாவு அளந்தமோ அதே கப்ல மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அதாவது ஒரு கப் அரிசி மாவுக்கு ஒரு கப் தண்ணிங்கிற மாதிரி மெஷர் பண்ணி ஊத்திருக்கேன். இப்ப மூணு கப் அளவு தண்ணி சேர்த்துட்டேன்.
ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாங்க. நம்ம அரைச்சி வச்சிருக்கிற இஞ்சி பூண்டு மல்லி பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. தண்ணி வந்து நல்லா சூடானதுக்கு அப்புறமா நம்ம அரிசி மாவு இதோட ஆட் பண்ணிடுவோம். இதோடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பை ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பை இந்த மாதிரி ஊற வச்சுட்டு நம்ம தட்டையோட சேர்த்து வறுத்து எடுக்கும் போது நமக்கு நல்ல கிறிஸ்பியா வாயில கடிப்படும் போது டேஸ்டா இருக்குங்க. ஒரு டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலைய பொடியா நறுக்கி சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டர் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு எல்லா பொருளையும் சேர்த்ததுக்கு அப்புறம் ஸ்டவ் வந்து ஹை ஃப்ளேம் கொண்டு போயிடுங்க. இப்ப பாருங்க, தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம கலந்து வச்சிருக்கிற அரிசி மாவை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்துக்கலாங்க. இப்ப நான் அரிசி மாவை சேர்த்துட்டேன். அரிசி மாவை சேர்த்துட்டு ஸ்டவ்வை வந்து அணைச்சிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்ப இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்ப நல்லா சூடா இருக்கு. இப்ப வந்து நம்ம மாவு பிசைய முடியாது. மூடி வச்சு நம்ம கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கு அப்புறமா மாவை பிசைஞ்சுக்கலாம். இப்ப நான் மூடி வச்சுட்டேன். இப்ப நான் ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுருந்தேங்க. இப்ப நம்ம கை பொறுக்கிற சூடு வந்துருச்சு. மாவை நல்லா பிசைஞ்சுக்கலாங்க. நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி இருக்கணும் பிசையும் போது. பாருங்க, உங்களுக்கு சப்போஸ் மாவு ரொம்ப ட்ரையா இருக்கிற மாதிரி இருந்தா லைட்டா தண்ணியை தெளிச்சு விட்டு மாவை வந்து பிசைஞ்சுக்கோங்க. பச்சை தண்ணியை நீங்க தெளிச்சு விட்டுக்கலாம். நான் சொல்லியிருக்கிற அளவுல செஞ்சீங்கன்னா உங்களுக்கு தண்ணி பத்தாம போகாது. பாருங்க, மாவை நல்லா பிசைஞ்சிட்டேங்க. எந்த அளவுக்கு சாஃப்டா இருக்குன்னு பாருங்க. அவ்வளவுதான். இப்ப கையில நல்லா ஆயில் தடவிட்டு தேவையான சைஸுக்கு குட்டி குட்டி பால்ஸா பிரிச்சு எடுத்துக்கலாங்க. எல்லா மாவுலையும் இந்த மாதிரி குட்டி குட்டியா உருட்டி எடுத்துக்கோங்க. பாருங்க, இப்ப நான் எல்லா மாவையும் இந்த மாதிரி குட்டி குட்டியா உருட்டி எடுத்து வச்சுட்டேன். இப்ப நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற உருண்டைகள் எல்லாத்தையும் தட்டையா தட்டி எடுத்துக்கலாம். நான் இன்னைக்கு ஒரு ஈஸியான மெத்தட் வந்து உங்க மெத்தட் வந்து காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா எவ்வளவு தட்டைனாலும் போட்டு எடுத்துடலாங்க டக்குன்னு. நான் இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கவரை நல்லா பெருசா இருக்கிற மாதிரி எடுத்து நல்லா சுத்தம் பண்ணிட்டு விரிச்சு வச்சிருக்கேன் கவுண்டர் டாப் மேல. இப்ப நம்ம இந்த பிளாஸ்டிக் கவர்ல சென்டர்ல நம்ம உருட்டி வச்சிருக்கிற தட்டை மாவை உள்ள வச்சுக்கலாம். இந்த மாதிரி கேப் விட்டு கேப் விட்டு வச்சிருங்க. இப்ப நான் வந்து ஒரு ஒன்பது பால்ஸ் வந்து நான் எடுத்து வச்சிருக்கேன். அப்படியே பிளாஸ்டிக் கவரை மெதுவா மூடி வச்சிடலாம். இந்த மாதிரி ஒரு தட்டையான டப்பாவோ இல்லைன்னா டிஃபன் பாக்ஸோ இருந்துச்சுன்னா இதை அப்படியே நம்ம உருட்டி வச்சிருக்கிற உருண்டை மேல வச்சு நல்லா மெதுவா பிரஸ் பண்ணி விடுங்க. ரொம்ப ஜென்டிலா பிரஸ் பண்ணுங்க. ரொம்ப அழுத்தி பிரஸ் பண்ணீங்கன்னா சைடெல்லாம் விரிசல் விடும். மெதுவா பிரஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அழகா ரவுண்ட் ஷேப் வந்து கிடைச்சிடுங்க. நீங்க வேணும்னா கையிலேயே கூட நல்லா தட்டிக்கலாம். ஆனா கையில தட்டுறதை விடவுமே இந்த மாதிரி கிண்ணத்துல வச்சு தட்டும் போது நமக்கு ஷேப் வந்து கொஞ்சம் கரெக்டா கிடைக்கும். பாருங்க, நான் இந்த மாதிரி தட்டிக்கிறேன். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் ரொம்ப ஈஸியா இருக்கும் இந்த மெத்தட் வந்து. தட்டை மாவு ரெடி பண்றதை விட தட்டையை ஒவ்வொன்றா பொறுமையா தட்டி எடுக்கிறது தான் நம்மளுக்கு கொஞ்சம் சிரமமா இருக்கும். இந்த மாதிரி செஞ்சிட்டீங்கன்னா நீங்க ஒவ்வொரு பேட்ச் தட்டையை போட்டு போட்டு எடுக்கும் போது நீங்க இந்த மாதிரி தட்டி தட்டி ரெடி பண்ணி வச்சுக்கலாம், ஈஸியா இருக்கும். பாருங்க, நான் இந்த மாதிரி தட்டி தட்டி எடுத்துட்டேன். இந்த மாதிரி அழகா தட்டிட்டு அப்படியே நம்ம பிளாஸ்டிக் கவரை மெதுவா எடுத்தோம்னா ஒட்டாம அழகா வருது பாருங்க.
நம்ம ஈஸியா நம்ம தட்டி வச்சிருக்கிற தட்டையை வந்து வெளியே எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸியா இருக்கும், கையில எல்லாம் ஒட்டாது. பாருங்க எவ்வளவு ஈஸியா வருதுன்னு. அவ்வளவுதாங்க. இந்த மாதிரி திக்னஸ்ல வந்து போட்டுக்கோங்க. உங்களுக்கு நல்லா மொறு மொறுன்னு வேணும்னா இன்னுமே சன்னமா தட்டிக்கலாம். மீடியமா இருக்கிற மாதிரி நமக்கு கடைகள்ல கிடைக்கிற மாதிரி தட்டி இருக்கேன். இப்ப நம்ம தட்டின தட்டை எல்லாத்தையுமே நான் ஒரு தட்டுல எடுத்து வச்சுக்கிறேங்க. இதே போலவே தட்டையை தட்டி தட்டி எடுத்து நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டோம்னா நம்ம எண்ணெயில போட்டு பொரிச்சு எடுக்க ரொம்ப ஈஸியா இருக்கும். பாருங்க, நான் இப்ப பாதி அளவுக்கு மாவுல நான் தட்டையை தட்டி எடுத்து வச்சுட்டேன். இப்ப நம்ம ஆயில்ல போட்டு பொரிக்க ஆரம்பிச்சிருவோம். ஆயில் வந்து நல்லா ஹை ஃப்ளேம்ல வச்சு சூடுபடுத்திட்டு தட்டையை போடும் போது மீடியம் ஃப்ளேம் கொண்டு போய்க்கோங்க. இப்ப நம்ம ஒரு தட்டையை சேர்த்துக்கலாம். தட்டையை சேர்த்துட்டு ஒரு தட்டை பொரிஞ்சு மேல வரும்போது இன்னொரு தட்டையை மெதுவா சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு அஞ்சாறு தட்டையை ஒட்டுக்காவே சேர்த்துக்கிறேன். நீங்க வேணும்னா ரெண்டு ரெண்டா மூணு மூணா கூட போட்டுக்கலாங்க. ஃபர்ஸ்ட் டைம் செய்யறவங்களா இருந்தா ரெண்டு ரெண்டா போட்டு எடுத்துக்கோங்க. பாருங்க, ஒரு தட்டை பொரிஞ்சு மேல வர வர நான் இன்னொரு தட்டையை வந்து சேர்த்துக்கிட்டே இருக்கேன். சேர்த்துட்டு எல்லா தட்டையும் பொரிஞ்சு மேல வந்ததுக்கு அப்புறமா உடனே திருப்பி விடாம ஒரு ரெண்டு செகண்ட் கழிச்சு மெதுவா திருப்பி விட்டுக்கலாம். இப்ப நான் ஒவ்வொரு தட்டையும் இது போல மெது மெதுவா திருப்பி விடுறேன். திருப்பி விட்டு திருப்பி விட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. ஆயிலோட சலசலப்பெல்லாம் நல்லா அடங்கி தட்டை நல்லா கிறிஸ்பியா ஃப்ரை ஆனதுக்கு அப்புறம் வெளியே எடுத்துக்கலாம். பாருங்க, நம்ம போடும் போது நல்லா சலசலப்பு இருந்தது. இப்ப பாருங்க, சலசலப்பெல்லாம் அடங்கி தட்டை ரெடி ஆயிடுச்சு. எல்லா தட்டையும் இது போல திருப்பி திருப்பி விட்டு சலசலப்பு எண்ணெயோட சலசலப்பு அடங்கினதுக்கு அப்புறமா வெளியே எடுத்துருங்க. இப்ப அவ்வளவுதான், நம்ம தட்டை ரெடி ஆயிடுச்சுங்க. வெளியே எடுத்துடலாம். கடையில கிடைக்கிறத விடவுமே டேஸ்ட் சூப்பரா இருக்கும். அவ்வளவுதான். இதே போலவே மீதி இருக்கிற மாவுலையும் நான் தட்டையை போட்டு பொரிச்சு எடுத்துக்கிறேன். இப்ப எல்லா தட்டையும் பொரிச்சு எடுத்துட்டேங்க. நம்ம எடுத்த ரெண்டு கப் அளவு அரிசி மாவு, ஒரு கப் அளவு கடலை மாவுக்கு கிட்டத்தட்ட எனக்கு ஒன்னே கால் கிலோ அளவுக்கு தட்டை வந்து கிடைச்சிருந்ததுங்க. ரொம்ப கிறிஸ்பியா டேஸ்டியான தட்டை தீபாவளிக்கு மட்டும் இல்ல, வீட்டுல ஏதாவது ஸ்நாக்ஸ் இல்லைன்னா இந்த மாதிரி செஞ்சு வச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். சாதத்துக்கு தொட்டு சாப்பிடவும் சூப்பரா இருக்கும். டீ டைம்க்கு ஸ்நாக்ஸா வச்சு சாப்பிடவும் சூப்பரா இருக்குங்க. கிறிஸ்பியான பாசிப்பருப்பு முறுக்கு ஈஸியா செஞ்சிடலாங்க. டேஸ்டும் பாத்தீங்கன்னா சூப்பரா செம்மையா இருக்கும். இப்ப ரொம்பவே டேஸ்டி அண்ட் கிறிஸ்பியான இந்த பாசிப்பருப்பு முறுக்கை எப்படி செய்யறதுன்னு பாக்கலாங்க. குக்கர்ல அரை கப் அளவு பாசிப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. நான் மெஷரிங் கப்ல அரை கப் எடுத்திருக்கேன். நீங்க வீட்ல இருக்கக்கூடிய கப்போ கிளாஸோ கூட எடுத்துக்கலாம். அதுல மெஷர்மெண்ட் மட்டும் கரெக்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க. அரை கப் அளவு பாசிப்பருப்பை சேர்த்துட்டேன். மீடியம் ஃபிளேம்ல ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்துக்கலாங்க. பாசிப்பருப்பை நல்லா வறுத்துட்டேன். ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா வறுத்துக்கலாம். பாருங்க, பாசிப்பருப்பை நீங்க தொட்டு பாத்தீங்கன்னா நல்லா சூடா இருக்கணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்தா போதும். இப்ப பருப்பு நல்லா வறுபட்டுருச்சுங்க. இப்ப வறுத்த பாசிப்பருப்பை ஒரு ரெண்டு வாட்டி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். பருப்பை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டேன். எந்த கப்ல பருப்பு அளந்தமோ அதே கப்ல ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். குக்கர் மூடி போட்டு மூணு விசில் விட்டு இறக்கிக்கலாம். நல்லா சாஃப்டா வெந்துரும் பாசிப்பருப்பு. இருக்கட்டும். இன்னொரு பாத்திரத்துல ரெண்டு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. இது நான் வீட்லயே அரைச்ச அரிசி மாவு தான். அரிசி மாவு எப்படி அரைக்கிறதுன்னு வீடியோவும் போட்டிருக்கேங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வீடியோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கறேன், செக் பண்ணி பாருங்க. ரெண்டு கப் அளவு அரிசி மாவை ஆட் பண்ணிட்டேன். நீங்க கடையில வாங்கின அரிசி மாவு கூட சேர்த்துக்கலாங்க.
கொழுக்கட்டை மாவு, இடியாப்ப மாவு, எந்த மாவு வேணா யூஸ் பண்ணிக்கலாம். புட்டு மாவு மட்டும் யூஸ் பண்ண வேண்டாம். ஒரு டேபிள் ஸ்பூன் வெள்ளை எள்ளு சேர்த்துக்கலாங்க. வெள்ளை எள்ளுக்கு பதிலாக கருப்பெள்ளும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க மாவோட. இப்ப நல்லா கலந்துட்டேன். இந்த அளவு நல்லா கலந்து விட்டுட்டு இது அப்படியே இருக்கட்டுங்க. இப்ப நம்ம வேக போட்டிருந்த பருப்பும் பாத்தீங்கன்னா நான் மூணு விசில் விட்டு இறக்கிட்டேன். நல்லா பூ மாதிரி வெந்திருக்கு பாருங்க. பருப்பு நல்லா சாஃப்டா இருக்கு. இப்ப வெந்து வந்து பருப்பு நல்லா ஆறி வரட்டும். இதை அப்படியே மிக்சி ஜாருக்கு மாத்தி நம்ம அரைச்சு எடுக்கணும். பருப்பை நல்லா ரூம் டெம்பரேச்சர் வர அளவுக்கு ஆற விட்டுட்டேன். வெந்து வந்த பருப்பை மிக்சி ஜாருக்கு மாத்திக்கலாம். தண்ணி எல்லாம் எதுவும் அடிக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. நம்ம அளவா ரெண்டு கப் அளவு தான் தண்ணி சேர்த்திருக்கோம். அதனால எக்ஸஸா தண்ணி இருக்காது. சப்போஸ் உங்களுக்கு எக்ஸஸா தண்ணி இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்க அந்த தண்ணியை மட்டும் இருத்துட்டு பருப்பை மட்டும் சேர்த்துக்கோங்க மிக்சியில. இப்ப பருப்பை நான் சேர்த்துட்டேன். நல்லா ஸ்மூத்தா அரைச்சு எடுத்துட்டு வந்துடலாம். சூடா அரைச்சிடாதீங்க, சூடா இருந்துச்சுன்னா தெரிச்சிரும். நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா அரைச்சு எடுத்துக்கோங்க. பாருங்க, பருப்பை நல்லா மையா அரைச்சிட்டேன். நல்லா ஸ்மூத்தா அரைச்சுக்கோங்க. இப்ப அரைச்ச பாசி பருப்பை நம்ம கலந்து வச்சிருக்கிற அரிசி மாவோட கொஞ்சம் கொஞ்சமா மிக்ஸ் பண்ணி நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. நல்லா சாஃப்டா ஒரு சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சுக்கலாம். இப்ப நான் கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். பாருங்க, பாசிப்பருப்பை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்ப நம்ம அரைச்ச முழு பாசிப்பருப்பு மாவையுமே நான் வந்து அரிசி மாவோட சேர்த்துட்டேங்க. இப்ப நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இப்ப இதோடவே ஒரு டேபிள் ஸ்பூன் ரூம் டெம்பரேச்சர்ல இருக்கிற மாதிரி பட்டர் ஆட் பண்ணிக்கலாங்க. ரொம்ப கெட்டியா இருக்கிற வெண்ணெய் வந்து சேர்க்க வேணாம். ரூம் டெம்பரேச்சர்ல இருக்கிற மாதிரி பட்டர் சேர்த்துக்கோங்க. பட்டர் இல்லைன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில நல்லா ஹீட் பண்ணிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்க, மாவை நல்லா பிசைஞ்சிட்டேன். எந்த அளவுக்கு மாவு நல்லா சாஃப்டா இருக்குன்னு பாருங்க. ரொம்ப கெட்டியா பிசையக்கூடாது. இப்ப மாவு நல்லா சாஃப்டா இந்த மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. நீங்க தொட்டாலே அப்படியே பூ மாதிரி உள்ள போகணும். எந்த அளவுக்கு சாஃப்டா இருக்குன்னு பாருங்க. இப்ப நம்ம பிசைஞ்சு வச்சிருக்கிற மாவை முறுக்கு குழலுக்கு தகுந்த மாதிரி பிரிச்சு வச்சிடலாம். நான் ஒரு கை அளவு இருக்கிற மாதிரி பிரிச்சுக்கிறேன். இப்ப எல்லா மாவையும் இந்த மாதிரி பிரிச்சு எடுத்து வச்சுட்டேங்க. இன்னைக்கு இந்த மாதிரி மூணு ஹோல்ஸ் இருக்கிற தட்டுல தான் நான் முறுக்கு பிழிய போறேங்க. முறுக்கு குழல் பாதி அளவு கொள்ற அளவுக்கு மட்டும் மாவை உள்ள சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி இருக்கிற முறுக்கச்சுல பாதி அளவுக்கு நீங்க மாவை சேர்த்தீங்கன்னா தான் பிழிய ரொம்ப ஈஸியா இருக்குங்க. இந்த மாதிரி நான் ஒரு சட்டுகம் எடுத்திருக்கேங்க. இதுக்கு மேல அப்படியே முறுக்க வந்து பிழிஞ்சு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு டைரக்டா எண்ணெயில போட தெரியும்னா நீங்க டைரக்டாவே எண்ணெயில வந்து பிழிஞ்சுக்கலாம் முறுக்க. தெரியாதவங்க இந்த மாதிரி சட்டுகத்துல முறுக்க பிழிஞ்சிட்டு அதுக்கப்புறமா அப்படியே எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா வரும் ஒட்டாம. இது அப்படியே நீங்க எண்ணெயில சேர்த்துக்கலாங்க. இது போலவும் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஒரு ஒயிட் கிளாத் நல்லா விரிச்சிட்டு அந்த ஒயிட் கிளாத் மேல எல்லா முறுக்கையும் புழிஞ்சு எடுத்து வச்சுட்டு ஒவ்வொன்னா நீங்க எண்ணெயில போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்க, சட்டுகத்துல இந்த மாதிரி புழிஞ்சு எடுக்கும் போது ரொம்ப ஈஸியா இருக்கும். இந்த மாதிரி புழிஞ்சிட்டேங்க. இப்ப நம்ம முறுக்கு பொரிச்சு எடுத்துக்கலாம். முறுக்கு பொரிக்கிறதுக்கு கடாயில ஆயில் சூடுபடுத்திருக்கேன். ஹை ஃபிளேம்ல வச்சு சூடுபடுத்திட்டு முறுக்கு போடும் போது மீடியம் ஃபிளேம்ல வச்சுக்கோங்க. இப்ப ஆயில் நல்லா சூடா இருக்கு. கொஞ்சமா மாவு சேர்த்து பார்க்கலாம். பாருங்க, நல்லா போட்டோன்னா பொரிஞ்சு மேல வருது. இப்ப நம்ம ஒரு முறுக்கு ஆட் பண்ணிக்கலாங்க. முறுக்கு சேர்த்துட்டு உடனே டச் பண்ணி விடாதீங்க. ஒரு ரெண்டு செகண்ட் கழிச்சு மெதுவா திருப்பி விட்டு திருப்பி விட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். பாருங்க, திருப்பி விட்டுக்கிறேன். ரொம்பவே கிறிஸ்பியா இருக்குங்க இந்த முறுக்கு.
அவ்வளவுதான். ரெண்டு சைடும் நல்லா செவந்து ஆயிலோட சலசலப்பெல்லாம் நல்லா அடங்கினதுக்கு அப்புறம் வெளியே எடுத்துக்கலாம். ரொம்பவே டேஸ்டி அண்ட் கிறிஸ்பியான பாசிப்பருப்பு முறுக்கு சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. இப்ப மீதி இருக்கிற மாவையும் இதே போலவே முறுக்கு போட்டு எடுத்துக்கலாம். நான் டைரக்டாவே எண்ணெயிலையும் பிழிஞ்சு காமிக்கிறேன் பாருங்க. இந்த மாதிரி உங்களுக்கு புளிய தெரியும்னா நீங்க டைரக்டாவே கூட புளிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி புளியும் போது கொஞ்சம் கை தூக்கி வச்சு புளிஞ்சுக்கோங்க, ஏன்னா எண்ணெயோட ஆவி அடிக்கும். போட்டுட்டு ஒரு ரெண்டு செகண்ட் கழிச்சு மெதுவா திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு சைடுமே நல்லா வெந்ததுக்கு அப்புறமா ஆயிலோட சலசலப்பு அடங்கினதுக்கு அப்புறம் வெளியே எடுத்துக்கலாங்க. அவ்வளவுதான். மீதி இருந்த மாவுலையும் நான் முறுக்கு ஃபுல்லா போட்டு எடுத்துட்டேன். நம்ம எடுத்திருந்த ரெண்டு கப் அரிசி மாவுக்கு முக்கால் கிலோ அளவுக்கு முறுக்கு வந்திருந்ததுங்க. ரொம்பவே டேஸ்டி அண்ட் கிறிஸ்பியான பாசிப்பருப்பு முறுக்கு சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. முறுக்கை உடைச்சு காட்டுறேன் பாருங்க, எவ்வளவு மொறு மொறுன்னு செம்ம கிறிஸ்பியா இருக்குன்னு. டேஸ்ட்டும் அல்டிமேட்டா இருக்குங்க. கண்டிப்பா இது போல நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.